Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஊரடியில் இரண்டு ஏக்கர் தோட்டமானது நம்மளுக்கு விலை ரொம்ப ரொம்ப கம்மியில் பார்த்தீங்கன்னா குறைவான பட்ஜெட்டில் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லலாம். இந்த இடமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபர்தராக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கம்மியான பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் அக்ரிலேண்ட் தேடுறவங்களுக்கு இந்த வீடியோட லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா நான் சொன்ன அந்த குறைவான பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய தோப்பானது. இந்த தோப்பானது எங்கே லொக்கேட்டாக இருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டிக்கு நியர்பையாக இந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட்டாக இருங்க. வீடியோட ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஊரை ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன். அந்த ஊர்லேருந்து வெறும் கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் பஸ் போகக்கூடிய ரோட்லேருந்து வெறும் கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த இடமானது நல்ல மண்பாதை வசதியோட இந்த இடமானது அமைச்சிருங்க. ஊர் ஊரடி தோட்டம்னு வச்சுக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஊருக்கும் இந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது மீட்டர் முந்நூறு மீட்டர் தான் இருக்கும். நல்ல வருமானம் தரக்கூடிய தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்பானது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர். இந்த இடத்துல ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் ஒரு சென்ட் வருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் புளிய மரமாக தான் இருக்குது. புளியந்தோப்பு தான் இந்த இடம். சுற்றிலும் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, வாழை இந்த மாதிரி விவசாயம் பண்ணக்கூடிய ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு சுற்று வட்டார பகுதியில் தான் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்கன்னா இது வந்து தென்னந்தோப்பு நம்ம இடத்த ஒட்டி இருக்குது. தென்னந்தோப்பு பக்கத்தில் ஒரு ஏக்கர் வந்து பதிமூணு லட்ச ரூபாய்க்கு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மிக மிக குறைவான விலை தாங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ரீசேல்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற இடமா இருக்குது, ஏற்ற இடமா இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பஸ் போகக்கூடிய ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் பஸ்ஸை விட்டு இறங்கி கிராமத்துலேருந்து வர வர பாதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது அடி பாதையாகும். உள்ளே வர வர பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி பாதையாகும். நம்மளுக்கு கார் போகிற வசதி மற்றும் லாரி போகக்கூடிய பாதை நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இப்போ வீடியோ பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த தோட்டத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மாந்தோப்பும் தென்னந்தோப்பும் தான் அதிகமாக இருக்குது. நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய செம்மண் பூமியாகவே இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் வந்து இப்போதைக்கு வாங்கி போட்டு நீங்கள் ஃபென்சிங் போட்டு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தென்னந்தோப்பு இந்த மாதிரி மற்ற ஏதாவது விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கிற புளிய மரம் எல்லாத்தையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையவே நீங்கள் ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்றுட்டு அதை வச்சு நீங்கள் தென்னங்கன்று வாங்கி நீங்கள் நடவு பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் பண்ண குறிப்பாக பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், போரு சர்வீஸ் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிக்கணுங்க. போர் சர்வீஸ் கிடையாதுங்க, ஓகேங்களா? போர் சர்வீஸ் மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு இந்த இடம் வந்து நல்ல தரமான இடமா அமைஞ்சிருக்கு. நான் வீடியோவில் ஜூம் பண்ணி காட்டிக்க பார்த்தீங்களா, இதெல்லாம் தென்னந்தோப்பு. நம்ம இடத்த விட்டு இருக்க தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்பு தான் நம்ம இடத்தோட பொலி. இந்த தென்னந்தோப்புக்கு இந்த பக்கத்து இருக்கிறது பூரா நம்ம இதோடங்க. நம்ம புளியந்தோப்புக்கு அந்த பக்கத்து மாந்தோப்பு, இந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இடமா நமக்கு அமைஞ்சிருக்கு. மண்ணை பொறுத்த வரைக்கும் நல்லா செம்மண் பூமிங்க. எல்லா விவசாயத்துக்கும் ஏற்றதாக இருக்கும். நீங்கள் இந்த புளிய மரத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு தென்னங்கண்டு, மகாக்கனி, செ செம்மரக்கண்டு இந்த மாதிரி நீங்கள் நிறையா வச்சு விட்டு விவசாயம் பண்ணலாம். இல்லை இல்லை இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மாமரம் நல்லா வருதுங்க. மாமரம்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருப்போம். இந்த ஏரியாவில் மாந்தோப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக சேல்ஸ் ஆகி முடிச்சிருச்சு. ஈல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மரத்தில் ஒரு டன்னுக்கு பக்கமே மாமரம் மாங்காய் ஈல்டு வருங்க. இப்போ புளிய மரத்தை ஜூம் பண்ணி காட்டிருக்கு பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு புளியங்காய் இருக்கும் பாருங்க. நல்ல ஈல்டு இதெல்லாம் இருக்குது. இப்போ மரமே நீங்கள் வாங்கி போட்டு இதுவே குத்தகைக்கு விட்டுட்டா விட்டுக்கலாம், நீங்களும் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்டை பொறுத்த சிங்கிள் ஓனர் கையெழுத்துங்க. டாக்குமெண்ட் பக்கா கிளியரன்ஸாக இருக்குது. நான் நம்ம தான் லீகல் பார்த்து லீகல் செக் பண்ணி வச்சுருக்கோம். விஓ ஆஃபீஸில் பட்டா சிட்டா அடங்கல் பூராமே நான் வாங்கி நம்ம தான் வேலையில் வச்சுருக்கோம். இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காங்க. விலை வந்து நம்ம குறைச்சி பேசிக்கலாங்க. ஒரு ஏக்கரின் விலை பதிமூணு லட்ச ரூபா தான். விலை நெகோசியபிள் தான், குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடம் பிடிச்சா இந்த இடத்த பற்றி கூட தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.